அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த ஜீ டிவியில் பேசின சகோதரியோட ஒரு இயக்கத்தினர் போய் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இது, கொஞ்சம் பாருங்கள்.
இல்லம்மா, இப்ப ஜீ டிவில வந்து நீங்க பேட்டி கொடுத்தீங்க, இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய சட்டமா இருக்கக்கூடிய சரியத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்குண்டான சட்டத்தினால வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கு, அதனால அந்த சட்டத்தை தூக்கிடுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. அது எந்த சூழ்நிலையில சொன்னீங்க, என்ன காரணம், அதுக்கு காரணம் என்னங்கிற தகவல் சொல்லுங்க. இதை வந்து உங்களை வந்து யாராவது தூண்டி நீங்க சொன்னீங்களா, இல்ல தனிப்பட்ட முறையில் நீங்க பேசுனீங்களா? ஒரு தகவல் தான் சொல்லுங்க.
நான் மனசார சொல்றேங்க பாய், இது நான் சொல்றது அல்லாஹ் பொதுவா நான் அல்லாஹ்க்கு பயந்துதான் இந்த வார்த்தையை நான் சொல்றேன்.
நீங்க
என்னோட பிரச்சனையை போய் நான் சிடிவில சொன்னேன். சொல்லி என்னோட எல்லா கஷ்டங்களையும் நான் சொன்னேன். வக்கீலுக்கு போன் பண்ணோம், என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த பொண்ணு இப்படி கஷ்டப்பட்டு வந்து நிக்கிறா, என்ன பண்றதுன்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கு வக்கீல் ஒரு வார்த்தை சொன்னாரு, அவங்களோட நிக்கா 1க்கு 4 நிக்கா கூட பண்ணலாம், அது நம்ம கேட்க முடியாது. மத்தபடி அந்த பொண்ணுக்கு ஜீவன அம்சத்தையும் அந்த குழந்தைக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் நாங்க ரெடி பண்ணி தருவோம், அதுக்கு மேல எங்களால ஒண்ணும் முடியாதுன்னு சொன்ன அந்த சொன்ன ஒரு வார்த்தை என்னால பொறுத்துக்க முடியாதுல்ல. ஏன்னா வெறும் 3 மாசம் தான் எங்க பொண்ணுங்க வாழ்க்கையா, 3 மாசத்துல தலாக்குன்னு 3 தடவை சொன்னா நாங்க எங்க வாழ்க்கை முடிஞ்சிடுமா அப்படிங்கிற ஆதங்கத்துலதான் இந்த தலாக்கு வேண்டாம், இதுல இருந்து இதனால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், இந்த தலாக்கு வேண்டாம்னு சொல்லி நான் சொன்னேனே தவிர மத்தபடி யாரும் என்னை நிர்பந்திக்கவோ இல்லை எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு Islam த்தை கஷ்டப்படுத்தணும்னா என் சட்டத்தை நான் அவமானப்படுத்தணும்னா நான் இதை கண்டிப்பா சொல்லல. நான் சொன்னதுக்கு காரணம் என்னால நான் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டும் கூட எனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லாம நான் நிக்கிறேனே, ஏன் எனக்கு இப்படி ஒரு இது இருந்தனாலதானே எனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லாம இன்னைக்கு எல்லாம் என்ன தேடி வந்து நிக்கிறீங்க, அன்னைக்கு எனக்கு கூட தேடி வந்து நிக்கிறதுக்கு யாருமே இல்லை. நான் தேடி போனப்ப கூட எனக்கு எந்த இதுவும் கிடைக்கல. அதனால நான் சொன்னேனே தவிர என் சட்டத்தை அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம் என் மனசுல கடுகளவு கூட கிடையாது.
அந்த.
இந்த பெண் வந்து பேசுகிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்காங்க அந்த அந்த ஹஸ்பண்டும் அவங்க ஊரை சேர்ந்தவங்களும் சேர்ந்த ஜமாத்தும். ஸோ இது வந்து முஸ்லீம்கள் நம்ம வைக்கப்பட வேண்டியன்னு கேட்டால், Islam வந்து அழகான வழிமுறை காட்டியிருக்குது. அதை அவங்க ஒழுங்காக பின்பற்றாமல் இப்படி மார்க்கத்தையும் கேவலப்படுத்துகிற வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். நான் ஏற்கனவே போட்டிருந்தேன், ஒரு வேளை இது வந்து செட்டப்பாக இருக்குமோண்டு, பட் அது உண்மையாக நடந்த சம்பவம் தான். ஸோ தப்புன்னு ஒத்துக்கிறதுல ஒன்றும் வெக்கம் கிடையாது. ஸோ இந்த பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை அந்த ஊர் மக்களும் இந்த இயக்கத்தினும் சேர்ந்து வாங்கி கொடுக்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.
Islam த்தை அவங்கள்ட்ட மேலே மிஸ்டேக் இருக்குது. என்னென்னு கேட்டால் அவங்க ஒழுங்காக Islam சொல்கிறபடி மகாரை வாங்கி திருமணம் செஞ்சுருந்தால் இப்படி ஆண்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை தலாக் சொல்லிட்டு போக முடியாது. ஏன்டா Islam வந்து மகரை பெருந்தொகையாக வாங்கிக்க சொல்லுது அவங்களோட பாதுகாப்புக்கு. ஏன்டா பெண்களை வந்து ஆண்கள் வந்து இந்த மாதிரி நினச்சா விட்டுட்டு போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால வந்து இந்த மாதிரி முன்னாடியே மகருங்கிற ஒரு பெரும் தொகையை வாங்கி சொல்லுது. ஆனால் பெண்கள் அவங்கள தாங்களை தாழ்த்தி கொண்டு வரதட்சணை கொடுக்குற நிலைமை இருக்கிறனால தான் இந்த மாதிரி கொடுமைகள் பெண்களுக்கு நடக்குது. ஸோ இது வந்து அவங்களும் Islam த்தை ஃபாலோ பண்ணணும். ஏன்டா Islam சொன்ன உரிமையை அவங்க வந்து ஒழுங்காக பின்பற்றியிருந்தாங்கன்னா அவங்களும் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆண்களும் நீங்கள் இதை வந்து சிந்திக்க வேண்டியும், மகளையும் மகளை திருமணம் செய்து கொடுக்கும்போது இந்த மாதிரி வரதட்சணையை கொடுக்காம மகர் வாங்கி திருமணம் செய்கிற முறையை Islam சொன்ன முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஸோ thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.